இன்று அப்பன் உனக்கு மகிழ்ச்சியான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனநிலையை புரியாமல் நீ என்னவானாலும் பரவாயில்லை என்று சொல்லி உன்னை கண்ணீர் சிந்த வைத்த உறவுக்கு மரண பயத்தை காட்டிவிட்டு இந்த அப்பன் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். அவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். முழுமையாக கேட்டு சந்தோஷம் அடைந்துவிடு. ஏனென்றால் என் பிள்ளை பட்ட வேதனைகள் அத்தனையும், என் பிள்ளை இவர்கள் படுத்திய பாடுகள் அத்தனையும், என் குழந்தை அப்பன் என்னால் தாங்க முடியவில்லை என்று நீ சொல்லி கதறி அழுது இந்த அப்பன் அதற்கு ஓடி வந்தது என்னவென்று இப்பொழுது நீ தெரிந்து கொண்டாய். அப்பன் எதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை. அப்பன் எதையும் எளிதாக விட்டுவிட நினைக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை அப்பன் சரியாக உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை எந்த விஷயங்களை பற்றி கவலை வேண்டாம். என் பிள்ளை, நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் நாம் வேறு இடத்தில் இருந்து வரும் பொழுது தன்னை வெளியாளாகவே பார்க்கிறார்கள். அதாவது உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது திருமணம் ஒருவருக்கு முடிந்திருக்கிறது என்றால் அந்த பெண்ணின் வீட்டில் அந்த மகனை, அதாவது மருமகனை இன்னொரு வீட்டில் இருப்பவர்களாகவே பாவிக்கிறார்கள். அதுபோல அந்த பெண்தான் இந்த வீட்டில் புகுந்த இல்லத்தில் செல்லும் பொழுது அவளை தன் இல்லத்தில் ஒருவராக இவர்கள் பார்ப்பதில்லை. அவளை இன்னொருவராகத்தான் இவர்கள் பார்க்கின்றார்கள். ஏனோ இவர் இல்லத்தில் உள்ள இப்படி சப்பட்டை இவர்கள் பங்கு போட வந்திருக்கிறார்கள் என்பது போல, நம்மை போல இந்த குடும்பத்தில் வந்தவர்கள்தான் வீடு என்பது அவர்கள் இப்பேற்பட்ட சில உறவு இருந்து மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைக்கிறது. அவர்கள் சாப்பாட்டை பங்கு போட வந்திருக்கிறார்கள் என்பது போல இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதுவும் ஒரு உயிர் என்பதை இவர்கள் நினைத்து கொள்வதில்லை. இப்படி உன்னை கண்ணீர் சிந்த வைத்து ஒரு உறவுதான் இப்பொழுது மரணப்படுக்கைக்கு ஆளாகி நிற்கின்றது. மரணத்தின் வாசலுக்கு சென்று திரும்பி வந்திருக்கின்றது. இனி ஒருபோதும் உன்னிடத்தில் இவர்கள் செய்கின்ற செயல்கள் எதுவும் வலிக்காது. ஏனென்றால் என் பிள்ளையே, நீ விழித்து கொண்டாய். ஆரம்பத்தில் எதுவுமே புரியாத விஷயமாக உனக்கு இருந்தது.
என்ன செய்வது ஏது செய்வதென்று தெரியவில்லையே. ஒரு புதிய இடத்திற்குள் வந்திருக்கின்றோம். இங்கு நமக்கான எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கவில்லையே. நாம் எப்படி இவர்களை கையாள்வது? இவர்களை ஒரு வார்த்தை நாம் எதிர்த்து பேசிவிட்டோமானால் நம் வாழ்க்கை துணைக்கு நமக்கும் இடையில் பிரச்சனை வந்துவிடும். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் அவரை காயப்படுத்தும் என்று சொல்லி நீ கட்டுப்பாடோடு இருந்தது எல்லாம் முடிந்து விட்டது. ஏனென்றால் எல்லாம் ஓரளவிற்கு தானே. வாழ்க்கையில் கொடுமைகளை பெரிதாக பார்த்துவிட்டு என் குழந்தை இப்படியும் கூட இருப்பார்களா? தன்னுடைய இல்லத்தின் செல்ல பிள்ளையாக வளர்ந்த ஒரு குழந்தைதான் சொல்கின்ற இடத்தில் சாப்பிட பசிக்கும் என்று சொல்வதற்கு கூட யோசனை செய்கின்ற நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டு இருக்கின்றாய் என்றால் அது நிச்சயமாக வேதனை கூறிய விஷயம். உடனடியாக இதனை கவனிக்க வேண்டும். பெண் பிள்ளைக்கு ஆண் பிள்ளைக்கும் பொதுவாக ஒரு வார்த்தை தான் அப்பன் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, அப்படியானால் இதற்கெல்லாம் ஒரு முடிவினை கட்ட வேண்டும் அல்லவா? சரி, இப்பொழுது நீ ஒருவரின் இல்லத்திற்கு வாழ செல்கின்றாய். அங்கு இருக்கின்றவர் உன்னை பாடாய் படுத்தி எடுத்துவிட்ட காலம் முழுவதும் அதிலிருந்து மீண்டும் வர முடியாத அளவிற்கு எதுதான் நீ கடந்து போனாலும் அவர்கள் செய்த விஷயங்கள் உனக்கு மறக்காது என்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்தார்கள். உன்னை ஒதுக்கி வைத்தார்கள். எதை தொடவிடாமல் செய்தார்கள். நீ பசிக்க உணவு கூட சரியாக கிடைக்காமல் தவித்து கொண்டிருந்தாய். இந்த வாழ்க்கை எந்த அளவிற்கு கண்ணீரை வடிக்க வைத்தார்கள் என்பதில் மனதில் ஓரிடத்தில் கிடைக்கிறது. எப்பொழுதும் இந்த இடத்தில் இந்த விஷயம் எல்லாம் நினைத்து பார்த்தால் உனக்கு கண்ணீர் வந்து விடுகின்றது. அந்த அளவிற்கு உனக்கு இவரால் வேதனை கிடைத்திருக்கின்றது. அந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் இவரால் துன்பங்கள் வந்திருக்கின்றது. என்னதான் நடந்து விட்டது, எப்பேற்பட்ட கஷ்டம்தான் வந்து விட்டது இந்த வாழ்க்கை என்று சொல்லி என் பிள்ளை மேலும் மேலும் நினைத்து நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். தெய்வம் நமக்கு ஏன் நிம்மதியான ஒரு விஷயத்தை கொடுக்கவில்லை? சுதந்திரமான பறவையாக நாம் சுற்றி இப்படி ஒரு திரைக்குள் அகப்பட்டு நம்முடைய மனதில் இருக்கின்ற வேதனைகள், ஒரு தகப்பனாக என் குழந்தை படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் பார்க்கின்றேன். அவர்கள் எவ்வளவுதான் உன்னை ஒதுக்கினாலும், எவ்வளவுதான் இது அவர்களின் துணை பெற்றவர்கள், நம் துணையின் குடும்பத்தினர் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த எண்ணத்தினால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று ஒன்று வந்தால் முன்னே ஓடி சென்று நிற்பது நீயாகத்தான் இருக்கின்றாய். இந்த இடத்தில்தான் இந்த அப்பன் உன்னை என்னுடைய பிள்ளையாக உணர்ந்து எவ்வளவுதான் தனக்கு துன்பத்தை துரோகங்களும் ஒருவர் நடத்தப்பட்டாலும் ஒரு கஷ்டம் என்று ஒன்று ஒருவருக்கு வரும்பொழுது நீ ஓடிச் சென்று உதவி செய்தாய் அல்லவா? எந்த வகையிலும் அவர்கள் பெயர் பட்ட துன்பத்தில் நல்ல செய்தி நீ நினைத்தாய் அல்லவா? நிச்சயமாக அதுதான் என் என்றும் உன்னுடைய இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான வலிமைப்படுத்தக்கூடிய மிக பெரிய ஆயுதமாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் இருந்து உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணங்களில் இனி உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை உன்னை சுற்றி இருக்கின்ற மற்ற மனிதர்களுடைய எண்ணங்களை கருத்தில் கொண்டு அதை நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படி எதிர்கொள்ள வேண்டும். என் பிள்ளை, பொதுவாகவே இவர்களுக்கெல்லாம் மனதில் ஈவு இரக்கம் என்பது இருப்பதில்லை. அடுத்தவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களாக உன்னை பார்க்கும் வரை அவர்களுக்கு இது எந்த வகையிலும் அன்பு உன்னை சுற்றி நடக்கிறது, என்ன விஷயம் எல்லாம் நடக்கிறது, வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் நாம் சரியாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோமா? யார் என்ன நினைத்தாலும் அது நம்மை பெரிதாக பாதிக்காது. என் பிள்ளையே, இவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுதுதான் தனக்கென யாரும் வருவார்கள். எவ்வளவுதான் என்ன செய்தாலும் நமக்கு ஒரு கஷ்டம் என்ற போது ஒரு எண்ணம் எல்லாம் வர தொடங்கிவிட்டது. அதனால் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சரியாக கண்டு கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக என்றென்றும் இந்த அப்பன் நான் வருகின்றேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, உன்னை அவர்கள் அந்நியமாக நினைத்தார்கள். ஆனால் நீயோ அவர்களை ஒரு சொந்தமாக நினைத்தாய். எவ்வளவுதான் நினைத்து உனக்கு இவர்கள் செய்த துரோகங்களும் பாவங்களும் அதிகமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்று ஒன்று வரும்பொழுது அவை தன் உணர்வு அவர்களுக்கு இதயமாக மாறணும். பயணத்தை பார்த்துவிட்டு இவர்கள் இனி ஒரு பொழுதும் உன்னிடத்தில் எந்தவித விஷயங்களிலும் பிரச்சனை வளர்த்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு தன்னுடைய உணர்வுகள் அவருக்கு பயங்கரமான பயத்தினை பார்த்து விட்டார்கள். உதவி செய்தாலும் அது உன்னுடைய கடமை என்று சொல்லி உன்னை அவமானப்படுத்த நினைப்பார்கள். ஆனால் இதைவிட அதிகப்படியான ஒரு தண்டனை, அதாவது என் குழந்தையே, இவர்கள் வேலையாக இப்பொழுது ஓ இந்த நிலையினாலும் தெய்வம் அவர்களை விட்டு வைத்திருக்கின்றது. ஏனென்றால் இவர்கள் இந்த நிலையில் வந்துவிட்ட பிறகு தெய்வம் அவர்களை எதுவும் செய்ய முடியாது என்று விட்டு வைத்திருக்கின்றது என்பதனை நினைத்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். இல்லை என்றால் இவர்களை தெய்வம் வழிப்படுத்தி இருக்கும். ஏனென்றால் தெய்வம் இவர்களை நாடகமாடி விடாமல் செய்திருக்கும். இவர்கள் செய்த விஷயத்திற்கெல்லாம் இப்பொழுது இவர்களுக்கான தண்டனையை வழங்கியிருக்கும். ஏனென்றால் இவர்கள் நடமாட விடாமல் இதை செய்திருக்கும். இவர்கள் ஆடிய நாடகத்திற்கு, இவர்கள் ஆடிய துன்பத்திற்கு, ஆட்டத்திற்கும் எல்லாம் சரி கட்டி விட்டிருக்கும். எத்தனையோ தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கென நடக்கப் போகின்ற பல விஷயங்கள் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் போதும். முன்னால் நடக்க முடியாத விஷயங்களை கூட நடத்தி முடிக்கும்படியாக முடியும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை உன் கரம் பற்றி உன்னை அழைத்து செல்லும் பொழுது அப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. நீயாக நீயாக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அவர் சிந்தனைகளை அவர் அவர்களுக்கு இதனால் நமக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்த நினைப்பவர்கள்தான் இல்லத்தில் இருப்பவர்களை ஏன் தான் இப்படி செய்கிறார்கள் என்று நினைக்க வைக்கின்றது. எல்லாம் நிச்சயமாக அவர்கள் அங்கிருந்து சென்ற பிறகு நிம்மதியாக இருந்துவிட போவதில்லை. ஒரு சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், எப்படி தெரியுமா? அவர்கள் ஆள் நாற்றமே அவர்களுக்கு ஆகாது. அவர்கள் மட்டும்தான் தனித்திருக்க வேண்டும், வேறு யாரும் அங்கு வந்து இருக்கக்கூடாது என்பது போன்று நினைப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு ஒன்று புரியவில்லை. நாளை நமக்கு ஏதாவது ஒன்றாவிட்டால் நாம் சொல்வதற்கு கூட யாரும் இல்லையே, நாம் சொல்வதற்கு கூட யாரும் எந்த இடத்தில் இல்லையே, நாம் கலந்துரையாட முடியாது என்பது போன்ற ஒரு எண்ணம் வரும். அதற்கு பிறகு அவர்களுக்கு திருந்துவார்கள். அப்படி திருந்தவில்லை என்றால் தனியாக அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்வார்கள். யாராவது வந்து இவர்கள் இப்படி இருக்கின்றார்களே என்று பார்த்தால் மட்டும்தான் இவர்கள் நிலை காண்பிக்க முடியும், தவிர மற்ற எந்த நிலைக்கும் அதை கண்டுபிடித்து விட முடியாது என்பதனை இப்படி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க நினைக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் சந்தோஷமான குடும்பத்தோடு நல்லபடியாக வாழ நினைக்க வேண்டும். அப்படி இருந்தால் எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் என்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து அந்த வாழ்க்கை நல்லபடியாக மாறும். என் பிள்ளையே, அவரவர் புத்திக்கு ஏற்ற அவரவர் வாழ்க்கை இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை உனக்கு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ அதிலிருந்து பொறுமையாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இத்தனை நாள் அமைதிக்கும் உனக்கான பிரச்சனைகளை தீர்க்கத்தான் இந்த அப்பன் இப்பொழுது இந்த முடிவினை எடுத்திருக்கின்றேன். என் குழந்தை பட்ட பாடிற்கெல்லாம் இப்பொழுது பலன் கிடைக்கப் போகின்றது. யார் ஒருவர் தனியாக அவருடைய நிலைகளை அவர் அவர்களே பார்த்து கொண்டு இருந்தாலும் இன்று யாரும் எனக்கு தேவை இல்லை என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு என்று இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு துணை வேண்டும் என்பதனை அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இப்படிப்பட்ட நிலைகள்தான் அவர்களுக்கும் ஏற்படும் என்பதனை அவர்கள் உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உற்றார் உறவினர்களோடு இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கை என்பது வாழ முடியும். தனியாக இருந்து வாழ்வது என்பது அது யாராலும் சாத்தியமாகாது. ஏனென்றால் குடும்பம் என்பது பலரால் பலரோடு இருந்து வாழ்வதுதானே குடும்பம் என்று கூறப்படும். அதுபோல பல குடும்பத்தோடு இருந்து அனைவரும் நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் எல்லாம் ஒன்றாக இருந்து வாழ்வதுதானே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை என்றென்றும் நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த அப்பன் உனக்கான ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் வழங்கி கொண்டு இருப்பேன். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.